ஓம் சாய்ராம். இப்போ நீங்கள் இந்த பாபாவை பார்க்குறீங்கல்ல, இந்த பாபா நாம் முதல் முதலாக கும்பாபிஷேகம் 3 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம துவாரகமாய ஆலயத்தில் வந்து உக்காந்த பாபாவை தான் பார்க்குறீங்க. முதல் வருஷம் கும்பாபிஷேகம் அன்றைக்கி எடுக்கப்பட்ட புகைப்படம் இந்த பாபா தான். இன்றைக்கி 3 ஆண்டு நிறைவடைஞ்சதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். எவ்வளோ பெரிய சாதனையாக தான் நான் நினைப்பேன். ஏன்னா பாபா இங்கே வந்து உட்காரும்போது அவ்வளோ தெள்ள தெளிவாக நான் இங்கே இருக்கிறேன்டான்னு சொல்லி பல அறிகுறிகளை நமக்கு உணர்த்தினார். கடகால் போடும் போதிலிருந்து எல்லாமே பண்ணார். அந்த கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா மேலே புனித நீர் தெளித்து அதை சரி அந்த புனித நீர் எல்லா இடத்துலையும் பட்டு இன்றைக்கி அவ்வளோ மக்கள் வந்து நம்ம துவாரகமாய்க்கு வராங்கன்னா பாபா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே உட்காந்துருப்பார். இந்த பழைய நினைவுகள் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பார்த்து ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஒரு சாய் சகோதரர் கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கினவர் எனக்கு அனுப்பி வச்சிருந்தார். உண்மையிலே இந்த ஃபோட்டோ என்கிட்ட இல்லை. அவ்வளோ மக்கள்கள் வந்து அந்த கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி 4ஆம் வருடம் துவக்க விழாவும் அதை போல் சிறப்பாக அப்பா நடத்தி கொடுப்பார். ஏன்னா அப்பா தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடத்துகிறார். இங்கே நடத்துகிற எல்லா விழாக்களும் அப்பா தான் நடத்தி கொடுக்குறார். நாம் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அப்பா நடத்தி கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக எல்லாருடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றிட்டான்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ 4ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பாபா இப்படி அருள் பாவிக்கிறார். கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் அப்பாவுக்கு ஆரத்தி அபிஷேகம் எல்லாம் பண்ணி சிறப்பான அன்னதானத்தோடு சிறப்பாக நடைபெறும். இதற்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை, கண்களில் கண்ணீர் தான் வருகிறது. இவ்வளோ அற்புதம் செய்த பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.